மூஷிகவாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு பலன்கள் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மிக மிக முக்கியமான ஆண்டு. ஏனென்றால் மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் 2026இல் மூன்று முக்கிய பெயர்ச்சிகள். முதலில் 6/3/2026 அன்று சனி பகவானுடைய பெயர்ச்சி நீதிமான். அடுத்ததாக குரு பகவானுடைய பெயர்ச்சி 26/5/2026 அன்று குரு பகவானுடைய பெயர்ச்சி. அடுத்து இந்த ஆண்டின் இறுதியில் 27/11/2026 ஆண்டு அன்றைய தினம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் உலக வரலாற்றில், ஒரு அரசியல் வரலாற்றில் உலகத்தையே புரட்டி போடுகின்ற ஒரு அதிரடி மாற்றம், அரசியல் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றது. இந்த 2026இல் முக்கிய தலைவர்களின் பதவி பறிபோகப் போகின்றது. முக்கிய தலைவர்களின் உடல் உயிர் பாதிப்பு ஏற்பட போகின்றது. அதே நேரம் 2026இல் ஆறாய் பெருஞ்செல்வம் பெருகக்கூடியது எந்தெந்த ராசிகளுக்கு? இந்த 2026இல் ஆறாய் பெருஞ்செல்வம், ஆறாய் பெருகும் பெருஞ்செல்வம் யாருக்கு, எந்த ராசிக்காரர்களுக்கு? இந்த 2026இல் தேர்தலில், இந்த 2026 தேர்தலில் வெற்றி பெறக்கூடியவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள்? எந்தெந்த ராசிக்காரர்கள் 2026இல் அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி யோகத்தை பெறப்போகிறாரா? அதிகாரத்துவம் வாய்ந்த பதவிகள் கிடைக்கப் போவது எந்த ராசிக்காரர்களுக்கு, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு? 2026இல் கோடீஸ்வரராவது யார்? கோடீஸ்வர யோகம் எந்தெந்த ராசிக்கு ஏற்பட போகின்றது? அதே நேரம் பதவி, நல்ல அதிகாரத்துவம் வாய்ந்த பதவி, அந்தஸ்து, கௌரவம் என்று எந்த ராசிக்கு மிக மிக முக்கியத்துவமாக ஏற்படும்?
2026 சொந்த தொழில் யோகம் யாருக்கு? அதே நேரம் சொந்த வீடு யோகம் யாருக்கு? சொந்த வீடு வரக்கூடியவர்கள் 2026 எந்தெந்த ராசிகள் சொந்த தொழில் செய்வார்கள், எந்த ராசிகள் சொந்த வீடை இந்த ஆண்டில் பெறக்கூடியவர்கள் யார்? 2026 திருமண யோகம் ஏற்பட போவது யாருக்கு? 2026 புத்திர பாக்கியம் பூர்வீக சொத்துக்கள் பெறப்போவது யாருக்கு? ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான யோகங்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள்? திடீர் கோடீஸ்வர யோகம் யாருக்கு? 2026 திடீர் கோடீஸ்வர யோகம் யாருக்கு? திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கு ஏற்பட போகின்றது? அதே நேரம் இந்த 2026 எந்தெந்த ராசிக்காரர்கள் டாக்டர் ஆவார்கள், ஒரு IAS, எந்தெந்த ராசிக்காரர்கள் IAS, IPS போன்ற துறையில் சாதிப்பார்கள், அந்த உத்தியோகத்தை பெறக்கூடியவர்கள் யார்? சர்வதேச அளவில் உலக அளவில் தொழில் செய்யக்கூடியவர், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஒரு செல்வத்தை சம்பாதிக்க பேரும் புகழோடு சர்வதேச அளவில் தொழில் செய்யக்கூடியவர்கள் எந்த ராசிக்காரர்கள்? ஆக நல்ல தொழில் யோகம், திருமண யோகம், புத்திர யோகம், தொழில் யோகம், நல்ல நல்ல ஒரு கடன் நிவர்த்தி அடைந்து யாருக்கெல்லாம் கடன் நிவர்த்தி அடைந்து மீண்டும் மீண்டும் செல்வங்கள் பெறக்கூடிய யோகம் யாருக்கு ஏற்பட போகின்றது? கடந்த காலம் யார் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து யாருக்கெல்லாம் புதிய யோகங்கள் ஏற்பட போகின்றது? இந்த ஆண்டாவது எனக்கு நல்லா இருக்குமா என்று கேட்கக்கூடியவர்களுக்கு என்ன என்ன யோகங்கள் ஏற்பட போகின்றது என்பதை தெளிவாக எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போகின்றோம். ஆக இப்ப பலன்களை 2026ஆம் ஆண்டினுடைய சிறந்த பலன்களை தொடங்குவோம்.
2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மிதுன ராசிக்கு. ஆக மிதுன ராசி நேயர்களே, ஆக மிருகசீர்ஷம் 3 4 பாதங்கள், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, ஆக குரு, ராகு, செவ்வாய் இந்த 3 கர்ம வினைக்கு அடிப்படையில் உங்கள் யோகங்கள் அமைகிறது. இந்த 2026ஆம் ஆண்டு எந்த ஆண்டிலும் ஏற்படாத ஒரு சிறந்த யோகமான ஆண்டாக அமைகிறது. அதில் துளி கூட மாற்றமே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய முன்னேற்றம் என்பது நிச்சயமாக உண்டு.
இப்ப இந்த ஆண்டின் துவக்கத்தில் குரு பகவான் காலப்புருஷனுக்கு பாக்கியாதிபதியாகி, காலப்புருஷ தத்துவப்படி பாக்கியாதிபதியாகி உங்க ராசியில இருக்கக்கூடிய இந்த ஆண்டின் துவக்கத்தினுடைய சிறந்த யோகமான அமைப்பு. மேலும் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து, மேலும் உங்க ராசியில் இருக்கக்கூடிய குருவால் பார்க்கப்படுகின்ற ஒரு சிறந்த யோகமான ஒரு அமைப்புக்குரிய ஒரு புத்தாண்டாக அமைந்திருக்கிறது. இதனால் கணவன் மனைவி இருவருக்குமே சிறந்த யோகங்கள், சிறந்த வேலை வாய்ப்பு, தொழில் வியாபாரங்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நல்ல திருமண யோகங்கள், கணவன் மனைவி வாழ்க்கை, கணவனால் மனைவிக்கு யோகம், மனைவியால் கணவனுக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறந்த யோகமான காலமாக இந்த 2026ஆம் ஆண்டு அற்புதமான கிரக அமைப்புகளோடு இந்த ஆண்டு தொடங்குகிறது. மேலும் மிக முக்கியமான இரண்டு பெயர்ச்சிகள். முதலில் சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு, அதாவது 6/3/2026 தேதி அன்று இந்த ஆண்டில் 2026ஆம் ஆண்டில் 6/3/2026 அன்று சனி பகவானுடைய பெயர்ச்சி. அதாவது உங்களுக்கு மிதுன ராசிக்கு நல்லா கவனிக்கணுங்க, 8 9க்குரியவர், மிதுன ராசிக்கு 8 9க்குரியவர் 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். ஆக முதலில் 9ஆம் அதிபதியாகி 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைவதால் தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவி ஏற்படும். அரசியலில் மிகப்பெரிய தேர்தலில் வெற்றி பெற்று மிகப்பெரிய பதவி கிடைக்கும். அரசாங்கத்திலும் மிகப்பெரிய பதவி கிடைக்கும், அரசியலிலும் மிகப்பெரிய வெற்றி, தேர்தலில் வெற்றி பெற்று மிகப்பெரிய பதவி என்பது மிதுன ராசிக்கு நிச்சயமாக உறுதியாக உண்டு. புகழ் பெறும் யோகம், பேரும் புகழும் கொட்டித் தருகின்ற யோகம், பதவி யோகம் என்று சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைகின்றார் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த 2026ஆம் ஆண்டு. அதே நேரம் இந்த பதவி யோகத்தை, இப்படிப்பட்ட ராஜயோகத்தை பெறுவதற்கு அவர் அட்டமாதிபதியாக இருப்பதால் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும், கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். கடின உழைப்புக்கு பின் தானே பலன் அனுபவிக்க முடியும். ஆக அதில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களது கடமை. பதவி என்பது உங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டது.
அதற்கேற்ற உழைப்பு என்பது உங்களிடம் தேவைப்படும். உழைப்பை உயர்வு தரும், நிச்சயமாக உயர்வு தரும். அடுத்ததாக ஒரு கோயில் நிர்வாகம், கிராம பொறுப்பு, கிராமத்தில் ஒரு கிராமங்களில் தலைமை ஏற்கக்கூடிய பொறுப்பு, கோயில் அறங்காவலர், ஆலயத்தில் அறங்காவலர் பொறுப்பு, ஆக இப்படிப்பட்ட பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். ஆக இந்த பொறுப்புகளில் நல்ல பேரும் புகழும், நல்ல செல்வ யோகமும் சொத்து யோகமும் வாகன யோகம் பெறக்கூடிய நல்ல முன்னேற்றமான காலம் ஏற்படத்தான் செய்யும். அதே நேரம் இதை காப்பாற்றுவதற்கு கடினமாக போராட வேண்டும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இடைஞ்சல் இருக்கும். ஒரு மனுஷன் நல்லா வந்துடக்கூடாதுல்ல, அதுக்கு இடைஞ்சலுக்கு ஆள் வந்துடும்ல, அது இடைஞ்சலுக்கு ஆள் வந்துடும். அப்போ அப்படிப்பட்ட இடையூறுகள்லாம் ஏன்னா சனிபகவான் அட்டமாதிபதியாக இருப்பதால், சனி பகவான் அட்டமாதிபதியாக பதவி யோக தொழில் யோகத்தில் இருப்பதால் ஒரு அதற்கு தொழில் செய்கின்ற தொழிலிலும் ஒரு தடைகளை ஏற்பட, அதாவது அதற்கான முன்னேற்ற தடைகளை ஏற்படுத்தும். செய்கிற தொழில உத்தியோகத்தை பதவியை காப்பாற்றக்கூடிய பல கடினமாக போராட வேண்டிய நிலையிலும் ஏற்படும். அதில் மாற்றமே இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? மேலும் அவர் 10ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது, அதாவது உங்களுடைய தொழில் பதவி, அரசாங்கத்தில் பதவி, அரசியலில் பெரிய பதவி எல்லாமே ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய பூமி இடம் சொத்து சம்பந்தப்பட்டதில் டாக்குமெண்ட் பிரச்சனைகள்லாம் ஏற்படும். எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தால் கூட ஏற்படும். தாயின் உடல் நலம், மிதுன ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால தாயின் உடலும் தந்தையின் உடல். ஏன்னா 9ஆம் இடத்துக்குரிய இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வருவதால், அப்பா ஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. அப்ப தாய் தந்தையுடைய உடல்நலம் கொஞ்சம் பாதிக்கும், கவனத்தில் எடுத்துக்கணும். தந்தையுடைய வியாபாரம் மந்த நிலை ஏற்படும். உங்களுக்கு ஒரு புறம் உயர்வு இருந்தாலும் தாய் தந்தையர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அடுத்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, அதாவது உங்களுடைய 10ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியான, வியாபார ரீதியான, வருமான ரீதியான கணவன் மனைவிக்குள் சில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா 7ஆம் இடத்தை 10ஆம் இடத்திலிருந்து பார்க்கிறார், 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். 10ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை கணவன் மனைவி, அதாவது மனைவியால் கணவனுக்கு பிரச்சனைகள், கணவனால் மனைவிக்கு பிரச்சனைகள் என்ற ஒரு நிலை உருவாகும்.
ஏன்னா அவரை அட்டமாதிபதியாக பார்க்கிறாரு. அப்ப கொஞ்சம் கவனம். இருவருக்கும் நல்ல தொழில் யோகம், வருமான யோகம், பதவி யோகம், பேரும் புகழும் வரக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டு போகும். கவனமாக இருக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி. குரு பகவான் 26/5/2026 தேதி அன்று, நல்லா கவனிக்கணுங்க, 26/5/2026 அன்று குரு பகவான் காலச்சக்கரத்துக்கு கால புருஷனுக்கு பாக்கியாதிபதியாகி உங்களுடைய இரண்டாம் இடத்தில், இது ஒரு புறம் இப்படி கணவன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை ஒரு புறம் வரதான் செய்யுது. வந்தாலுமே கணவனால் மனைவிக்கு யோகம், மனைவியால், அதாவது கணவனால் மனைவிக்கு வருமானம், மனைவியால் கணவனுக்கு வருமானம் என்ற அடிப்படையில் காலப்புருஷனுக்கு கால தத்துவத்துக்கு பாக்கியாதிபதியாகி உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் குருபகவான் உச்சம் பெற்று கடகராசியில் பயிற்சி அடைகிறார். அப்போ உங்க வருமானம், குடும்ப வருமானம், கணவனால் மனைவிக்கு யோகம், மனைவியால் கணவனுக்கு யோகம் என்று அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு செல்வ யோகம், வியாபார யோகம், வருமான யோகம், முன்னேற்ற யோகம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அதே நேரம் கூட்டு தொழில் செய்வர்களுக்கு அபாரமான அற்புதமான மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். கூட்டுத்தொழில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு வருமானத்தில் ஒரு ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டு வருமானம், புரிஞ்சுட்டீங்களா? அதில் மாற்றமே இல்லை. நல்ல குடும்பம், நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல குடும்ப, நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல புத்திர யோகம், நல்ல புத்திர யோகம் என்று சொல்லக்கூடிய அனைத்து யோகங்களையும் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் ஏற்படும். அதே நேரத்தில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய நிலையில் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த நிர்வாகத்தின் மூலம், பதவியின் மூலம் வருமானம் பெறக்கூடிய ஒரு நிலை. உயர் பதவி, அந்தஸ்து, அதிகாரம், பதவி, அரசியல், அரசாங்க பதவிகள் என்று அனைத்திலும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே நேரம் கவனமாக இருக்க வேண்டிய அந்த பொறுப்புகளை, பதவி யோகத்தையும் பொறுப்பு யோகத்தையும் அந்த பேரும் புகழையும் கட்டி காக்கக்கூடிய ஒரு கடினமாக உழைக்க வேண்டிய நிலை ஏற்படும். ஏன்னா அட்டமாதிபதியாக சனி இருப்பதால் திடீர்னு ஒரு பிரச்சனை ஏற்படுத்திடுவார், தேவையில்லாத ஒரு கெட்ட பேர் வந்துடும். அதில் கவனமாக இருக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த மிகப்பெரிய 2026 ஆண்டில் மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய அரசியலில் மிகப்பெரிய பதவி, அரசியலில் மிகப்பெரிய தேர்தலில் வெற்றி பெற்று மிகப்பெரிய பதவி அடைவதும் இந்த மிதுன ராசிக்காரர்கள். அரசாங்கத்தில் பதவி பெறுவதும் இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிகப்பெரிய பதவி யோகம் பெறுவதும் இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஆக முக்கிய தலைவர்கள், முக்கிய தலைமை பொறுப்பு, தலைவர் பொறுப்பு ஏற்று பேரும் புகழோடு வாழக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு அமைகிறது. அதே உடல் நலத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உடல் நலத்தையும் பார்த்துக்கணும். வாகன போக்குவரத்து என 4ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ வாகனங்கள் போக்குவரத்து, அதாவது ஒரேடியாக மகிழ்ச்சியாக இருந்துடக்கூடாது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதான் சனி பகவான் என்ன செய்வார், யோகத்தை கொடுத்து பார்ப்பார். ரொம்ப ஆடிட்டோம்னா ஒரு தட்டு தட்டிடுவார். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். வாகன போக்குவரத்து, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஆக இப்படிப்பட்ட யோகங்கள் உண்மையிலே உங்கள் ஜாதகத்தை இருக்கா அப்படி எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பிரம்மன் எழுதியிருப்பார் இல்லையா? 2026 மிதுன ராசிக்கு, அதான் ராமனுக்கோ லட்சுமணனுக்கோ இல்லை முருகனுக்கோ கண்ணனுக்கோ வேலனுக்கோ இது கார்த்திகேயனுக்கோ இந்த மாதிரி தலையெழுத்து நான் எழுதியிருக்கேன் 2026 அப்படின்னு பிரம்மன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். அது இந்த மாதிரி யோகங்கள்லாம் இருக்கா அப்படின்னு அந்த பிரம்மன் போட்ட தலையெழுத்தை சரியாக கணிக்கணும். ஜாதகத்தில் வந்து ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியரம் தப்பாக இருக்கணும். இதுதான் உலக உண்மை. நீங்கள் உலகம் பூரா ஜாதகம் பார்த்தாலும் இதாங்க உண்மை. ஏன்னா பிரம்மனால் படைக்கப்பட்ட விதி. அதை உங்கள் விதியை இந்த 2026 தலையெழுத்தை சரியா, பிரம்மனுடைய தலையெழுத்தை சரியா கணிச்சா சரியா நடக்கும். இதுல மாற்று கருத்தே இல்லை. ஆக உங்களுடைய உண்மையான யோகங்களை தெரிந்து கொள்ள கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நேரத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். 2026 வெற்றி நிச்சயமே.